Sunny Leone ஆரம்பத்தில் நீல படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். அதன் பின் பாலிவுட் திரையுலகில் அதிரடியாக நுழைந்தார். அங்கும் தாராள ஆடை குறைப்புகள், ஐட்டம் சாங் என பட்டையை கிளப்பி வருகிறார். இது தவிர வெளிநாட்டு அந்த பயணங்கள் மூலம் கோடிகளை கல்லா கட்டியவர். சமீப காலமாகவே மிகவும் மனமுடைந்த நிலையில் காணப்பட்டார். யாருக்கும் தெரியாமல் சைனா சென்று அங்குள்ள மருத்துவர்களை பார்த்தார். முழு உடல் பரிசோதனைகள் செய்த போது மருத்துவர்கள் ஒரு அதிர்ச்சி செய்தியை கூறினார்கள். அதாவது சன்னியின் ரத்தம் முழுக்க பயங்கர நோய் கிருமிகள் சூழ்ந்து தொற்று ஏற்பட்டுள்ளது. சில அந்தரங்க செயல்பாடுகளே அதற்கு காரணமாம். உடனடியாக முழு சுத்திகரிப்பு செய்தே ஆக வேண்டும். இல்லையேல் அந்த பெரிய நோய் தாக்கும் அபாயம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது என்று ஒரு குண்டை தூக்கி போட்டார்கள். Sunny Leone கதறி அழுதுவிட்டாராம். காலம் கடந்த வருத்தம்.